ஜென்டில்மேன்ல வந்து பார்க்காதே. இப்ப வைரமுத்து சார் வந்து தே தே தேனே முடிஞ்சிருக்கும் அதுல. எல்லா வரிகளுமே முடியும் போதுமே வந்து.
ஆமா, ஆமா, ஆமா. ஆமா.
அது ரொம்ப ஒரு வித்தியாசமான ஒரு சாங் அது.
ஆமா.
அகைன் சவுண்டிங்காவும் வித்தியாசமா இருக்கும்.
அது <laughs> அது வந்து அந்த பாட்டு இப்போ நான் ஊருக்கு வந்து ஒரு 8 இயர்ஸ் பேக் ஜானகியம்மா ஒரு வாட்டி ஃபோன் பண்ணிட்டு, மின்மினி இந்த பாட்டு நீ பாடினதா நான் பாடினதான்னு கேட்டேன்.
<laughs>
எந்த பாட்டுமா? அப்போ கார்ல எங்கேயோ டிராவல் பண்ணிட்டு இருக்கு. அப்போ இந்த பாட்டு பார்க்காத பார்க்காத ஓடிட்டு இருக்குதுல. அப்ப நான் சொன்னேன்னா, அம்மா நான் தான். இல்ல இது நீயும் நானும் சேர்ந்து பாடினது
<laughs> அவங்களுக்கே டவுட் வருது.
அப்படி சொன்னாங்க. ஏ அதான் அந்த மாதிரி ஹஸ்கியா பாடணும்னு சொல்லி அப்படி பாடின பாட்டு.
அது சில வரிகள் பாடலாமா?
பார்க்காதே பார்க்காதே பஞ்சாங்கத்தை பார்க்காதே, தள்ளாதே தள்ளாதே தாவணிய தள்ளாதே, கிள்ளாதே கிள்ளாதே கிளி மனச கிள்ளாதே, கொல்லாதே கொல்லாதே டீனேஜ கொல்லாதே, வாழ்க்கை வாழத்தானே.
அப்பா!
<laughs>